வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஸ்டீபன் என்பவர் தனது வங்கி சேமிப்பு கணக்குல ரூபாய் பத்தாயிரத்தை ரெண்டு சதவிகித தனி வட்டி வீதம் முதலீடு செய்தார் எனில் நான்கு ஆண்டுகள் முடிவில் அவர் பெறும் தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு செவன்த் நியூ புக்ல கேட்டிருக்கான். இந்த கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லை Answer போட. எவ்வளோ போடுறாரு? பத்தாயிரத்தை. அதை அப்படியே எழுதிக்கங்க. அதுக்கு அடுத்ததா அதுக்கு பக்கத்துல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான்? ரெண்டு பர்சன்டேஜ். அதை ஆட்டோமேட்டிக்கா பக்கத்துல பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததா இதுக்கு பக்கத்துல ஆண்டு எத்தனை ஆண்டு கொடுத்துருக்கானோ அதை அப்படியே பெருக்கிடுங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ அவ்வளோதான், மொத்தத்தையும் பெருங்க Answer. ஒரு நாள் நாலு நாங்க எட்டு, எட்டு நூறு எட்நூறு. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்தல. கொஷின் பார்த்த அடுத்த செகண்டே மின்னல் வேகத்துல வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம தனி வட்டியில எண்பது கணக்குகள் உங்களுக்கு பிடிஎஃபா கொடுத்துருந்தோம். அந்த எண்பது கணக்குகள் மட்டும் நீங்க பார்த்துட்டு போங்க, வேற எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் நம்ம ஆன்சர் டிஸ்கஷனும் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முதல் முப்பது கேள்விகள் ஃபர்ஸ்ட் வீடியோவில் போட்டாச்சு. இன்னைக்கு பத்து கணக்கில் எடுத்துட்டு இருந்திருக்கேன். டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு பத்து கணக்கு தான். ஸோ இன்னைக்கு வெறும் பத்து கணக்கு இல்லை, இன்னொரு வீடியோ ரெண்டு வீடியோ இன்னைக்கு தனி வட்டியில் இருக்கும். ஸோ நான் எண்பது கேள்விகள் அழகாக முடிச்சு கொடுத்துருவேன். நீங்கள் அதை அழகாக நோட் பண்ணிட்டாவே போதுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னைக்கு கிளாஸுக்கான கொஷினை ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது என்ன டைப்புன்னு பார்த்தா தனி வட்டியில தனி வட்டியே கொஷினாக கேட்பான். இப்போ நம்ம பார்த்தோம்ல, பத்தாயிரத்துக்கு ரெண்டு பர்சன்டேஜில் நாலு வருஷத்துக்கு எவ்வளோ தனி வட்டி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டாங்க பார்த்தியா? ஸோ அந்த மாதிரி ஒரு பத்து கணக்குகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் வந்து மூணாவது கணக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அசல் ரூபாய் ஐயாயிரத்திற்கு பத்து சதவிகித வட்டி வீதம் ஐந்து ஆண்டுகள் தனி வட்டி என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பாருங்க, தனி வட்டி தான் உங்களை கேட்டிருக்கான் அப்படின்னா, ஸோ தனி வட்டி உங்களை ஒரு கொஷினா கேட்டா நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? முதல் கொஷின் நடத்தும் போது நல்லா உள்ள வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்த கேள்வி நீங்களே கூட ஒர்க் அவுட் பண்ணலாம், சரிங்களா? இதுல அசல் எவ்வளோ இருக்கு? ஐயாயிரம். அதை எழுதிக்கங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் பத்துன்னு கொடுத்துருக்கான், அதையும் பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததா ஆண்டு கொடுத்துருப்பான். எத்தனை ஆண்டு? அஞ்சு ஆண்டு. அதையும் பெருக்குங்க. அதாவது அசல் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் வந்து வருஷம், இதை மூணுத்தையும் பெருக்கணும். மூணுத்தையும் பெருக்கும் போது நடுவில் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஜீரோ இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். அதை பற்றி நான் சொல்கிறேன் பின்னாடி. அதாவது ஜீரோ இல்லாத கணக்கில் சொல்கிறேன். சரிங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதான். நான் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன்னா இப்போ பெருங்க, இங்கே ஒரு ஐநூறு, இங்கே ஒரு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, அந்த ரெண்டு ஜீரோ போட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் தான். புரியுதா? சிம்பிளான கணக்கு தான். என்ன இதில் இன்னொரு விதமாக கேள்வி கேட்பான். எப்படின்னா மொத்த அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்பான். இதே கொஸ்டினுக்கு அசலுக்கு ரூபாய் ஐயாயிரத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதம் அஞ்சு ஆண்டுகளில் மொத்த தொகைன்னு கேட்பான். அப்போ மொத்த தொகைனா அசல் தொகை இருக்கு, வட்டி கண்டுபிடிச்சிட்டேன், வட்டி எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ மொத்தமாக நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்கன்னு கேட்டால் அந்த ஐயாயிரத்தையும் ஏழாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறையும் கூட்டினா ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கே சொல்லிடலாம். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் வந்து உங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குது, அது ஒரு பேங்க்ல போடுறீங்க, பத்து சதவீதம் அந்த பேங்க்ல கொடுக்குறாங்க. அஞ்சு வருஷம் பொத்து நான் வட்டியை வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணணும்? ஜஸ்ட் அந்த ஐயாயிரம் பர்சன்டேஜ் வருஷம் மூணுத்தையும் பெருக்கி ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு வந்து தான். ஸோ கேன்சல் பண்ணிட்டு பெருக்குனா ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வருது வட்டி. இல்லை நான் மொத்தமாகவே அஞ்சு வருஷம் பொத்து வாங்கிக்கிறேன், மொத்தமாக கொடுத்துருங்க அசலும் வட்டியும் அப்படின்னு கேட்டால் அந்த ஐயாயிரத்தையும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டினா ஏழாயிரத்தி ஐநூறு. அவ்வளோதான். தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஒரே கேள்வியாக ரெண்டு விஷயத்தையும் சொல்லிட்டேன். அடுத்த கேள்வி, நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, அசோக் ரூபாய் பத்தாயிரம் ஆண்டுக்கு எட்டு சதவிகித வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்கிறார். ஐந்து ஆண்டுகள் கிடைக்கும் தனி வட்டியை காண்க. ஸோ இப்போ தனி வட்டி கேட்டிருக்கான், முதல்ல நம்ம போடுவோம். இப்போ என்னன்னா அசல் இருக்கு, பர்சன்டேஜ் இருக்கு, ஆண்டு வந்து அஞ்சு ஆண்டுன்னு சொல்லிட்டான். மூணுத்தையும் பெருக வேண்டியதாங்க. அப்போ பத்தாயிரம் முதல்ல எழுதிக்கிறேன். சரிங்களா? பத்தாயிரத்தா கூட பர்சன்டேஜ் பெருகணும். பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்டேஜ்? எட்டு பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்கான். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகுனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததா ஆண்டு பெருகுங்க, அஞ்சு வருஷம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இது எல்லாத்தையும் பெருகுனா அதான் வட்டி. சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ இங்க பாருங்க, எட்டு அஞ்சு என்ன வரும்? எட்டு அஞ்சு நாற்பதுன்னு வரும். நாற்பதா கூட ஒரு நூறு பெருகுனா நாற்பது ஒரு மூணு ஜீரோ, அதாவது நாலாயிரம் முடிஞ்சிடுச்சு. அப்போ அவ்வளோதான், வட்டி வந்து நாலாயிரம். ஆப்ஷன் சி தான் சரியான வட்டி. ஒரே செகண்ட்ல போட்டாச்சு. என்ன இதுல நான் முதல்ல சொல்லிட்டேன், இவன் என்ன பண்ணுவான், வட்டி கேட்கறதுக்கு பதிலாக மொத்த தொகைன்னு கேட்பான். அப்போ மொத்த தொகைன்னா இப்போ நீங்கள் நாலாயிரம் கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆல்ரெடி இவர் ஒரு பத்தாயிரம் போட்டிருக்காரு, அப்போ பதினாலாயிரம் ரூபாய் மொத்தமாக வரும் அப்படின்னு கேட்பான். நான் ரெண்டுத்தையும் கூட சொல்கிறேன், குழப்பிக்காதீங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம மேக்ஸ் ரிவிஷன் போடுறோம், இதை நீங்கள் பார்த்தாவே கிட்டத்தட்ட இருபது கேள்வி ஈஸியாக அடிச்சிட முடியும் நம்ம ரிவிஷன் கிளாஸை மட்டும் பார்த்தா.
நான் வந்து எப்போ போடுறேன்னு எனக்கே கண்டிப்பாக சொல்ல முடியாது, நான் இந்த டைமில் தான் போடுவேன்னு. ஸோ நான் போட்ட அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து யூடியூப்லேருந்து ஒரு மெசேஜ் வந்துடும், நான் வந்து வீடியோ போட்டுட்டேன், நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க அப்படின்னு. ஸோ நீங்கள் அங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம், வந்து தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஃபியூச்சர் வேணும்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்த கேள்வி போகலாமா? அடுத்தது மூணாவது கேள்வி. இது செவன்த்து நியூ புக்கில் கொடுத்து வச்சுருக்காங்க. ரூபாய் இருபத்தையாயிரத்திற்கு எட்டு சதவீத வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளில் தனி வட்டியை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இப்போ பாருங்க, டைரக்டான கொஸ்டின், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அசல் இருக்குது, எட்டு சதவீதம் இருக்குது, மூணு வருஷம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த இருபத்தையாயிரத்து முதல்ல எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு கூடவே அந்த பர்சன்டேஜ் எட்டை பெருக்கிடுங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும், பெருக்கணும்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததான் ஆண்டு மூணு வருஷம்னு சொல்லியிருக்கான், அதையும் பெருக்கிங்க. முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, அழகா பெருக்கலாம். ஓகேங்களா? பெருக்கத்தெல்லாம் ரொம்ப கஷ்டம் கிடையாதுங்க. இங்க பாருங்களேன், இங்க ஒரு இரநூத்தம்பது எட்டு முதல்ல பெருக்கிறேன். என்னது இரநூத்தம்பது ஆறு எட்டு இப்படி பெருக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சுன்னு நினச்சின்னா கிடையாது. ஏன்னா அங்க பாருங்க, இரநூத்தம்பது இரநூத்தம்பதும் ஐநூறு, ஐநூறு ஐநூறும் ஆயிரம், நாலு முறை போட்டா ஆயிரம். இவன் எட்டு முறை போட சொல்றான், அப்ப ரெண்டாயிரம் வருமா? புரியுதா பாருங்க, ரொம்ப ஈஸி. இரநூத்தம்பது இரநூத்தம்பதும் ஐநூறுங்க, ஐநூறு ஐநூறு ஆயிரம். அப்ப நாலு இரநூத்தம்பது ஆயிரம். அப்ப எட்டு இரநூத்தம்பதுனா நாலு நாலு எட்டுன்னு ஆயிடுமா? அப்ப ரெண்டாயிரம் வந்துருமா? முடிஞ்சிருச்சு. அப்ப ரெண்டாயிரம் கூடவே என்ன பண்ணீங்க, மூணு பேருங்க, ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, ஆறாயிரம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆறாயிரம் வந்து பாருங்க ஆன்சர். ஒரே செகண்டு. பெருகவே தெரியலனா கூட போட்டுடலாம். இது பாருங்க, புக்கில், புது புக்கில் இருக்கு. சரிங்களா? சிம்பிளான கேள்வி. சப்போஸ் மொத்த தொகைன்னு கேட்டாங்கன்னா இருபத்தையாயிரத்தி ஆறாயிரத்தி கூட்டி போட்டுங்க. சரிங்களா? ஓகேங்களா? நான் ரெண்டுமே கூடவே சொல்லிட்டு வந்துடுறேன். அதுக்கடுத்தது இதான் நம்ம இன்ட்ரோவில் பார்த்தது. கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இருங்க, ஐஸ்ட்டு ஒரு முறை சொல்லிடுவோம். அதாவது ஸ்டீபன் என்பவர் தனது வங்கி சேமிப்பு கணக்கில் பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சதவிகித தனி வட்டியில முதலீடு செய்கிறாரு. நாலு வருஷத்துல அவர் பெரும் தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கான். சரிங்களா? அப்ப என்ன பண்ணுங்க, அசல் இருக்கு, பர்சன்டேஜ் இருக்கு, ஆண்டு இருக்கு. அப்ப மொத்தத்தையும் பெருக்கலாமா? பத்தாயிரம். சரிங்களா? அதுக்கப்புறம் பர்சன்டேஜ், இது இந்த அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்கும் போதே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்றேங்க. ஜீரோ இல்லைன்னா புள்ளி வைக்கணும். மோஸ்ட்லி ஜீரோ இருக்குது. சரிங்களா? பிரச்சனையே இல்லை. நேற்று கிளாஸ் பார்த்தவங்களுக்கு தெளிவாக புரியும் ஜீரோ இல்லைன்னா எப்படி புள்ளி வைக்கணும்னு. அதுக்கப்புறம் ஆண்டு நாலு வருஷம்னு இருக்குது, அதை பெருக்கிங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. ஒரு நாலு நாலு இருந்தாங்க எட்டு, எட்டு நூறு நூறு எட்நூறு. ஆப்ஷன் டி தான் சரியானபடி. முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு ரெண்டு கணக்கு நடத்தவே இல்லை, அதுக்கு வந்துடுறேன். மீதில் இப்போ ஹோம் ஒர்க் தான். சரிங்களா? இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு கணக்கு செவன்த் நியூ புக் பேக்கில் கேட்டிருக்கான். பின்வருவற்றில் எது ரூபாய் ஆயிரம் அசலுக்கு ஓர் ஆண்டுக்கு பத்து சதவிகித தனி சதவீதத்தில் தனி வட்டி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புக் பேக் கொஷின் ரொம்ப ஈஸி. அதாவது ஆயிரம் ரூபாய் அசல் சொல்லிட்டானா அதை எழுதிக்குங்க. ஆயிரத்தோட பர்சன்டேஜ் வந்து பத்துன்னு கொடுத்துருக்கான், அதை பெருக்குங்க. நான் என்ன சொன்னேன், அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஆண்டு பெருக்கணும். ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்டுன்னு தேரியாக கொடுத்துருக்காங்க எழுத்துல, ஒரு ஆண்டுன்னு, அதையும் பெருக்கிட்டேன். அவ்வளோதான். நூறு ஒன்று ஒன்றுன்னு பெருக்குன்னா அதே தான் வரப்போகுது, நூறு தான் ஆன்சர். ஓகேங்களா? ஒரு ரொம்ப ஈஸி. இருந்தாலும் சம்டைம் கேட்டானா என்ன பண்ணுறது, புக் பேக் கொஷினாக இருக்கேன்னு இது ஒரு கொஷினாக கொடுத்துருக்கேன். இதுவும் செவன்த் நியூ புக்கில் தாங்க இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நாலாயிரத்தி ஐநூறுரூபா அசலுக்கு மொத்த தொகை ஐயாயிரம் கிடைத்தா அதனுடைய தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கான். இது நிறைய பேர் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணுமா என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறாங்க. அதாவது உங்ககிட்ட நாலாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குங்க, ஓகேவா? ஒரு பேங்க்ல நீங்கள் போட்டுறீங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் போயிட்டு மொத்த தொகையாக ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்துடுறீங்க. வீட்டில் உக்காந்து நம்ம நாலாயிரத்தி ஐநூறுரூபா பேங்க்ல போட்டோம், இப்போ ஐயாயிரம் ரூபாய் வந்திருக்கு, அப்போ தனி வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்குறேன். தனி அப்போ வட்டின்னு, அதாவது தனி வட்டின்னா வட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்டால் நாலாயிரத்தி ஐநூறுரூபா போட்டு ஐயாயிரம் ரூபாய் வருதுன்னா ஐநூறுரூபா, அதாவது அந்த ஐயாயிரத்தில் அந்த நாலாயிரத்தி ஐநூறு கழிச்சாவே வந்துருமா ஆன்சரு? ஐநூறு. அப்போ ஐநூறு தான் ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த கான்செப்ட் புரிஞ்சால் ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ ஓவராலாக நான் பத்து நிமிஷத்தில் இந்த டாப்பிக்கே முடிச்சிட்டுங்க. இப்போ நான் ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், அழகாக நீங்கள் போடுறீங்க. வெரிஃபை, அதாவது நான் ஆன்சர் கீ ஆல்ரெடி உங்களுக்கு எண்பது கேள்வியில் கொடுத்துட்டேன், இதுலேயும் இருக்குது. பட் நீங்கள் அந்த நான் சொல்கிற ஷார்ட்கட் போட்டு பார்க்கணும்ல, அதுக்காக தான் உங்களுக்கு கொஷின் கொடுக்குறேன். நான் படிக்கிறேன், பாஸ் பண்ணிட்டு அப்படியே போடுங்க. கரெக்டாக ஓகே வருது வருது வருதுன்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்க, வருதா இல்லையா, எனக்கு அந்த ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகுதா, நீங்கள் ஆன்சர் போட்டு பார்க்கும்போது உங்களுடைய மேலான கருத்துக்கள் சொன்னாதான் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மாதிரியே கொண்டு போக முடியும். சரிங்களா? ஸோ ஏதாவது இல்லை இப்படி மாற்றி கொடுத்தா நல்லா இருக்கும் சார், இப்போ எனக்கு இந்த ஆன்சர்லாம் எடுத்து கொடுங்க சார்னா நானும் அதையும் செய்ய தயார் தான். சரிங்களா? ஓகே, ஏழாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க் சம். மூணா முப்பத்தி ஐயாயிரத்திற்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவிகித வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. சிம்பிளான கேள்விதான், செவன்த் நியூ புக்கில் கொடுத்துருக்கான். அப்போ முப்பத்தி ஐயாயிரம் அந்த ஒம்போதை பெருக்குங்க. அப்படி ஒம்போதை பெருக்கும்போது ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறங்க. அதுக்கடுத்து தான் ரெண்டு ஆண்டுன்னு எழுத்துல கொடுத்துருக்கான், ரெண்டை பெருக்குங்க, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ வந்து ஆறாயிரம், பி வந்து ஆறாயிரத்தி முந்நூறு, சி ஏழாயிரம், டி ஏழாயிரத்தி முந்நூறுன்னு சொல்லியிருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க வருதா இல்லையான்னு.
அடுத்ததா வந்து அரவிந்த் என்பவர் ரூபாய் எட்டாயிரம் ஆகாஷ் என்பவரிடம் ஆண்டுக்கு ஏழு சதவிகித வட்டி வீதம் கடனாக பெறார். இரண்டு ஆண்டுகள் முடிவில் அர அரவிந்த் செலுத்த வேண்டிய தனி வட்டியும் மொத்த தொகையும் காண்க. இதுல இந்த தனி வட்டி வேணாம், இது ஒரு புக்கில் இருக்கிறதால நான் அப்படியே கொடுத்துருக்கேன். மொத்த தொகை தான் நான் ஆப்ஷன்ல கேட்டிருக்கேன், சரிங்களா? அதாவது அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கிட்ட எட்டாயிரம் ரூபாய் கடனா வாங்கிக்கிறாரு. அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் போடுறாரு. ரெண்டு வருஷத்துல நான் எட்டாயிரம் பிளஸ் வட்டியும் சேர்த்து மொத்தமா எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இந்த எட்டாயிரம் அதான் கூட ஏழு பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இங்க ரெண்டு ஆண்டுன்னு சொல்லியிருக்கான் இல்லையா, ஸோ தெரியா அந்த ரெண்டு பெருக்குங்க. மொத்தத்தையும் அந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு போகிற பெருக்குனா உங்களுக்கு வட்டி காமிச்சிடும். அந்த வட்டியா கூட இந்த எட்டாயிரத்தா கூட கூட்டுங்க, ஆன்சர் வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ ஒன்பதாயிரம் ஆப்ஷன் ஏ, பி வந்து ஒன்பதாயிரத்தி நூறு, சி வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது, டி வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பதுன்னு சொல்லியிருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து ஒன்பதாவது கேள்வி. அர்ஜுன் ஒரு வங்கியில ஆண்டுக்கு ஐந்து சதவிகிதம் ஐயாயிரம் கடனாக பெற்று மூன்று ஆண்டுகள் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு? செவன்த் நியூ புக்ல இருக்கு பாருங்க, எல்லாம் புது புக் கொஸ்டின் தான். இப்போ அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்குறாரு. அந்த பேங்க்ல அஞ்சு பர்சன்டேஜ் போடுறாங்க. இவர் வந்து மூணு வருஷத்துல ரிட்டர்ன் கொடுக்குறாரு. அப்படி ரிட்டர்ன் கொடுக்கணும்னா மொத்த தொகையும் கொடுத்துட்றாரு. கேள்வியே பாருங்க, மொத்த தொகை. அப்ப முதல்ல நான் வட்டி கண்டுபிடிக்கணும். வட்டியா கூட அசலை கூட்டினா மொத்த தொகை. அப்ப ஐயாயிரம் டைரக்டா அஞ்சை பெருக்கலாம். அசலோட பர்சன்டேஜ் பெருக்குனா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் மூணு பெருக்குங்க, மொத்தத்தையும் பெருக்குனா வட்டி கண்டுச்சிடும். அந்த வட்டியும் இந்த ஐயாயிரத்தையும் கூட்டினா ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ ஐயாயிரத்தி ஐநூறு, பி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது, சி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, டி ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃபைனல் கேள்வி, பத்தாவது கேள்வி. சாந்தி ஒரு வங்கியில ஆண்டுக்கு பன்னிரெண்டு சதவிகித பன்னிரெண்டு சதவீத வட்டி வீதத்துல ரூபாய் ஆறாயிரம் ஏழு ஆண்டுகளுக்கு கடனாக பெற்று ஏழு ஆண்டுகள் கழித்து அவர் எவ்வளவு பணத்தை செலு செலுத்தினால் கடன் தீரும் அப்படின்னு கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸி. பாருங்க, சாந்தின்றவங்க ஒரு பேங்க்ல ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கடனாக வாங்குறாங்க. அந்த பேங்க்ல பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுறான். ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, மொத்த கடனை அடைச்சிடுறாங்க. அப்போ மொத்த கடனையும் அடைக்கிறாங்கன்னா முதல்ல நம்ம வட்டி கண்டுபிடிக்கணும். அப்போ ஆறாயிரத்தா கூட பன்னெண்டு பெருக்குங்க. அப்படி பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், கேன்சல் பண்ணுறங்க. அதுக்கு அடுத்துதான் இந்த கூட ஏழு பெருக்குங்க. மொத்தத்தையும் நீங்கள் பெருக்குனா வட்டி கணிச்சிடும். இப்போ இந்த ஆறாயிரத்தோட அந்த வட்டியும் கூட்டினா அதான் மொத்த அமௌண்ட். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்க, எவ்வளோ பணத்தை செலுத்தினா கடனே சுத்தமாக தீரும்னா அசலும் வட்டியை கட்டினாவே கடன் தீந்துரும். அசல் ஆறாயிரம் கொடுத்துட்டான், நீங்கள் வட்டியை கண்டுபிடிச்சி கூட்டினா ஆன்சர். புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. நான் பாருங்கள் சிம்பிளாக நடத்திட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஐம்பது நிமிஷம் வீடியோ பொறுத்த விட ஒரு பதினஞ்சு நிமிஷம் முடிச்சிட்டேன்னா அடுத்த பத்து கணக்கு இன்றைக்கே இன்னொரு தலைப்பில் இப்போ தனி வட்டியில் அசலாக கேட்பாங்க, பர்சன்டேஜே கேட்பாங்க இல்லையா, அதை கொண்டு வரேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் எண்பது கேள்வி நான் சால்வ் பண்ணிடுறேன் ஹோம்ஒர்க்கோட ரெண்டு நாளில், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.